குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது நேயர்கள், ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஆசைகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. வீடு, வண்டி, வாகன சுகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு லட்சியமாகவே எல்லாருக்குமே இருக்குது. கனவுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருள், செல்வாக்கு, வாழ்க்கை துணை அமைகிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களில் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சில பேருக்கு வேலை, தொழில் வாய்ப்புகள், அதில் வரக்கூடிய வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள், இவை அனைத்திலுமே பல்வேறு விதமான வாய்ப்புகளையும் பல்வேறு விதமான முன்னேற்றங்களையும் முன்னெடுத்து முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் செப்டம்பர் பதிமூணு பதினான்கு இந்த தேதிகளுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது. இந்த கோச்சார கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மிகவும் ரொம்ப விரைவான அப்டேட் கொடுக்கிறது, விரைவான பலனை கொடுக்கிறது அப்படின்னா அந்த மாதக்கோள்கள் தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் அப்படிங்கிற மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் என்ன தேவையோ அதை டக்குன்னு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஸோ நீண்ட நாள் முயற்சிகள் இப்போ பலிதமாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது புரட்டி போட்டது மாதிரி ஒரு மாற்றத்தை, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்குது. அது என்ன விதமான மாற்றங்கள் இருக்குது, எதது சார்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் இயங்க இருக்குது அப்படிங்கிறத விரிவா தெளிவா இப்போ உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். கடகராசி, அன்பு, அமைதி, இரக்கம், எல்லோரையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் அன்பு, பாசம் அப்படிங்கிறத, பொறுமை அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாக கடைபிடிக்கக்கூடியவங்க. ஆமாம், தாய் உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, எல்லோரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் கலை, இலக்கிய ஆர்வம், புத்திசாலித்தனம், ஆமாம், கற்பனை ஆற்றல், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்கும்.
ஆமாம், எல்லா இடத்துலையும் ஒரு நிதானம் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட எப்போதுமே இருக்கும். பொறுமை அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தான் பொறுமை எப்படி இருக்கணுங்கிறத கற்றுக்கவே முடியும். உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும் மற்றவங்களாம். அந்த அளவுக்கு பொறுமைசாலிகளாக இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் எப்படி இருக்குது, உங்கள் ராசியில் இருக்க நட்சத்திரங்கள் என்னென்ன நட்சத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயங்கள் என்ன, நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடகராசியை பொறுத்த வகையில் நிறைய விரைய செலவுகள் செஞ்சுருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக சில பேர் இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, வண்டி வாகனங்களை வாங்கியிருப்பீங்க, வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை வாங்கியிருப்பீங்க, ஒரு புது தொழிலை தொடங்கியிருப்பீங்க முதலீடு முறையில். சில பேர் வெளிநாடு போகக்கூடிய அரிய வாய்ப்புகள் அமைஞ்சிருக்கும். ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கடகராசிக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதுலேயும் சில பேருக்கு இந்த குடும்பத்தில் கொஞ்சம் கணவன் மனைவி வாக்குவாதம், மனஸ்தாபங்கள் சில பேருக்கு இருக்கும். சும்மா வாக்குவாதம், மனஸ்தாபம் அப்படிங்கிறது வந்து போகும். அதுவும் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, வருமானம் சார்ந்த விஷயம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல, வருமானம் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு வர்றது மாதிரியே தெரியும். இந்த சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு அமையுது. ஆனால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல விஷயம் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருந்த இந்த சனி பகவானால் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டீங்க. கடந்த வருடங்கள், கடந்த விஷயம், கடந்த காலங்களில் ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிட்டீங்க. ஆனால் இந்த வருடத்தில் அந்த அளவுக்கு எந்த பாதிப்புமே இல்லைங்க. சனி உங்களை பிடிச்ச விஷயங்கள், சனியால் ஏற்பட்ட தொந்தரவுகள் அனைத்தையும் சரி செய்யக்கூடிய, அதெல்லாம் சரி செஞ்சு மீண்டும் மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாயிருக்கு. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய தசாபுத்தி, பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு பலனெடுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல உங்கள் ராசியிலே இருந்த சுக்கிர பகவான் பணம், பொருள், செல்வாக்கு, அந்தஸ்து, உயர்வு, மதிப்பு, மரியாதையை கொடுத்துக்கிட்டு இருந்தார். திடீர்னு அவர் இரண்டாம் இடத்துக்கு மாறுறார். வருமானம் சார்ந்த விஷயத்தை தேடலுக்காக ஓடக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். வருமானம் வருமானத்திற்கான தேடல், வாய்ப்புகளை தேடுதல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. குடும்பத்தில் குதிக்கிறார். குடும்பத்தில் மன மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்படும். ஆமாம், பழைய விஷயங்களை, அதே நேரத்தில் பூர்வீகம் சார்ந்த விஷயங்களை, பழைய பஞ்சாங்கங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய பழைய விஷயங்களை பேசி புதுசாக எதையும் நீங்கள் உருவாக்கிக்காமல் போகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வருமானம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் லாபத்திலே இருக்கும். என்ன முன்னாடி எதிர்பார்த்த லாபத்தை விட கொஞ்சம் லாபம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கண்டிப்பாக லாபம் வந்தே தீரும். லாபம் வர்றதில் ஒன்றும் குறையில்லை, லாபம் வந்தே தீரும்.
ஆமாம், புதுசாக தொழில் முதலீடுகள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். தொழில் முதலீடுகள் செய்யலாம். வேலையை தனக்கு தெரிந்த வேலையை தொழிலாக செய்யலாம். இப்படி பல்வேறு வாய்ப்புகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக்கலாம். கூடுமான வரையும் சுப விரய செலவுகளை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். என்ன மாதிரி செலவுகள் செய்யலாம் அப்படின்னா, ஒரு வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஏற்கனவே திட்டமிட்டபடி உங்களோட அடிப்படை தேவைகளில் எதெல்லாம் தேவையோ அதுகளுக்காக நீங்கள் கொஞ்சம் சுபமான விரைய செலவுகளை பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது தான். சுபகாரியங்கள் நடத்துறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது குடும்ப அமைப்புகளில். அது மட்டும் இல்லாமல் முயற்சிநாதன் சொல்லக்கூடிய புதனும் நல்ல பயிற்சியாகி ரொம்ப அற்புதமாக இருக்கார். எடுக்கிற முயற்சிகள்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமாக, எடுக்கிற டிசிஷன்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஆமாம், அதுக்கான வேயும் கரெக்டாக தெரியும். என்ன கொஞ்சம் தைரியம் வராமல் இருப்பீங்க, தைரியத்தை வளர்ச்சிக்கிட்டு போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு திட்டம் போடுவீங்க. என்ன திட்டம் போடுவீங்க? இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, அப்படி இல்லை பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை வாங்கலாமா, பூமி வாங்கி போடலாமா, ஆமாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் வரும். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த முதலீடுகளை அதிகப்படுத்தி வச்சுக்கலாமா, கொஞ்சம் புதுசாக செய்யலாமா அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. குடும்ப உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் அப்பா அம்மாவோட உடல் ஆரோக்கியம் குறித்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு இருக்குது. அடுத்து தொழிலுக்காக வெளியூர், வெளிநாடு, வெளி ஏரியா போகக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழில் சார்ந்த விஷயத்துக்கு அலைச்சல், தொழில் வேலைகளில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் மிகப்பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்பு, வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் பயன்படுத்திக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தசாபத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு நீங்கள் முயற்சி எடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புனர்பூச நட்சத்திரம் மதிப்பு மரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்குனே உண்டான சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து இரக்கமாக போகக்கூடிய இரக்க இரக்க மனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எது நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாடு வெளியூர் யோகங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. ஆமாம், மற்றவங்களோட வெளி தொடர்பு, வெளி தொடர்புலேருந்து உங்களுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு. ஆமாம், புது புது சந்திப்புகள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அடுத்து பூச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பூசம் நட்சத்திரத்தை பொறுக்க பொறுத்த வகையில் தொழில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழிலுக்கான முதலீடுகளை செய்கிறது, தொழில் சார்ந்த விஷயங்களை அதிகப்படுத்துகிறது, வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கும். வெ வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் ஆதாயமாக இருக்கும். தொழில் ஃபேக்டரி நிறுவனங்கள் வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டத்தில் தொழிலாளர்கள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு, தொழிலாளர்களால் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பாக இருக்குது.
ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? புத்திசாலித்தனமும் திறமையும் நிறைந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் அமைதியும் பொறுமையும் புத்திசாலித்தனத்தாலையும் எப்பேற்பட்ட சவால்களையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆமாம், ரொம்ப திட்டம் போட்டு செயல்படுவீங்க, அனைத்திலையும் ஜெயிப்பீங்க. திட்டம் போட்டு செயல்படுறதுல உங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. ஆமாம், இந்த காலகட்டத்தில் ரொம்ப கால்குலேட்டிவாக ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணுவீங்க. அது எல்லா துறையிலையும் ஜெயிப்பீங்க. படிப்பு படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா இருக்குது, வேலை பார்க்குறவங்களுக்கு தொழில் வருமானம் நல்லா இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அனைத்து தொழில் சார்ந்த முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கூடுமானவரை இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. ஆமாம், அந்த சாதகமான இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியுமானால் உங்களோட பிறப்பு ஜாதகம் தான் சொல்லும். நீங்கள் என்ன லக்கணம், என்ன நட்சத்திரம், என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, இப்போ எது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் தாமதம் செஞ்சுக்கணும், எது சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தீவிரமான முயற்சி எடுக்கணும். ஆமாம், குடும்ப உறவுகளில் எப்படி இருக்கணும், கடன் பிரச்சனை எப்போ தீரும், ஆமாம் அப்படிங்கிற விஷயங்கள், உடல் ஆரோக்கியம்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலும் பார்த்தீங்கன்னா உங்களோட பிறப்பு ஜாதகம் தான். அப்போ பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களை பிரசன்ன அடிப்படையிலும் ஜோதிட நம்ம பாரம்பரிய ஜோதிட அடிப்படையிலும் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.